அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா இயற்கை உரம் சாணி உரத்தை நாம் நான் பயன்படுத்த முறையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதில் பார்த்திங்கன்னா செடி முருங்கை நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கன்று போட்டிருக்கேன். இந்த ஐம்பது கன்றில் பார்த்திங்கன்னா எந்த ரசாயன உரம் போடலை, அங்கங்கே போட்டிருக்கேன். அப்போ தான் க்ரோத்திங் ஆகிட்டுருக்கு. இப்போ என்ன உங்களிடம் பதிவு பண்ண விரும்புகிறேன்னா, இந்த செடி முருங்கையில் இந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது அதில் இருக்கிற பில்லை வந்து நான் குளித்துலாம் விடலை. இதை அறுவடை செய்த பில்லெல்லாம் அறுவடை செய்து இந்த செடி முருங்கை அடியில் வந்து போட்டு இதன் மீது ஈர சாணியை போட்டுறது. போட்டோன்னா இந்த சீக்கிரம் அந்த இது மக்கிட்டு பாருங்கள், சீக்கிரம் மக்குது. ரெண்டாவது என்னன்னா காற்றோட்டமாக இருக்கணும். புழுக்கமாக போட்டால் சப்போஸு இதில் ஹீட் ஆகிடுன்னு சொல்லிட்டு என்ன போட்டால் மேலேயே பரப்பி இதை வந்து போட்டிருக்கேன். போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட போட்டு ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். இதனுடைய செடியோட வளர்ச்சியை பாருங்கள், நல்லா தெரியுது எனக்கு. முன்னாடி இருந்ததை விட நல்லா பச்சை அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சியும் இருக்குது. எனவே இந்த பில்லை கட் பண்ணி வேருக்கடியில் போட்டு அது மீது ஈரசாணியை பரப்பி விட்டு காய்ந்த பிறகு மண் அணைக்க மண் அணைப்பதன் மூலம் நன்கு வளரும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு செடி முருங்கை செடி தேவைப்பட்டால் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.